வணக்கம். 63 நாயன்மார் வரிசையில இன்னைக்கு சண்டீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு நாயனாரை பார்க்க போறோம். இது சோழ நாட்டுல சேய்ஞலூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல எச்சதத்தன் அப்புறம் பவித்ரை அப்படிங்கிற தம்பதிகளுக்கு மகனா பிறந்தவர் விசார சர்மர் அப்படிங்கிறவர். இவங்க அந்தணர் குலம். இவருக்கு இந்த விசார சர்மருக்கு 7 வயசுலயே உபநயனம் பூணூல் அணிவிக்கிற விழா நடத்திடுறாங்க. இவர் அதுல இருந்து சிவபெருமானே எல்லாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருக்கார். அவர்தான் எல்லாம் அப்படின்னு இருக்கார். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் எல்லா பிள்ளைங்களோடையும் விளையாடிக்கிட்டு இருக்காரு இந்த விசார சர்மர். விளையாடிக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அங்கே ஒருத்தர் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கார். மாடு மேய்ச்சவர் என்ன பண்றாரு, ஒரு மாட்டை கம்பால அடிக்கிறார். அடிச்ச உடனே விசார சர்மருக்கு அந்த சின்ன வயசுலயே கோவம் எதுக்காக அந்த மாட்டை அடிக்கிறீங்க, அடிக்காம துன்புறுத்தாம உங்களால அதை மேய்க்க முடியாதா, என்கிட்ட கொடுங்க நானே இந்த மாடுகளை மேய்க்கிறேன்னு சொல்லிட்டு அவர் அந்த அவர்கிட்ட இருந்தே அந்த பணியை வாங்கிக்கிறார், அவராகவே வாங்கிக்கிறார். இப்போ என்ன ஆகுதுன்னா, இவரோட மேய்ச்சலால அன்பால இவர் மேய்க்கும் திறத்தால இந்த பசுக்கள் எல்லாம் நிறைய பால் கொடுக்குது. இவர் என்ன செய்யறாருன்னா, அந்த திடல்ல விளையாடுற திடல்ல மணலால லிங்கம் அமைக்கிறார். மணலால லிங்கம் அமைச்சு இந்த பாலால அபிஷேகம் செய்யறார். இதனால என்ன ஆகுதுன்னா, அங்க மாடுக்கு சொந்தக்காரங்களுக்கு பால் கம்மியா போகுது, குறைவாகவே வருது அப்படின்னு சொல்றாங்க. அவர்கிட்ட முறையிடுறாங்க. யாரு? எச்சதத்தற்ற முறையிடுறாங்க தகப்பனார்கிட்ட. அவர் என்ன செய்யறாரு, சரியா அன்னைக்கு விசார சர்மர் லிங்கத்துக்கு பூஜை பால் அபிஷேகம் செய்துகிட்டு பூக்களை வச்சு பூஜித்துக்கிட்டு இருக்கும்போது அவர் அங்கே திடலுக்கு வர்றாரு எச்சதத்தர். வந்தவர் என்ன செய்யறாரு, மகனை கூப்பிட்டு கூப்பிட்டு பாக்குறாரு. அவர் திரும்பி பார்க்கவே இல்லை. அந்த அளவுக்கு அவர் சிவ வழிபாட்டுல மூழ்கி போய் இருக்கார். அதனால இவருக்கு கோபம் என்ன செய்யறாரு, பால் இருந்த செம்ப காலால உதைச்சிடுறாரு. காலால உதைச்சதும் அது உருண்டு போய் விழுது. விழுந்த உடனே இவருக்கு கோபம் யார், விசார சர்மருக்கு கோபம் கையில கிடைச்ச ஒரு பொருளை எடுத்து எறிகிறார் தகப்பனார் மேல. அது வந்து சிவபெருமானால அது ஒரு மழுவா மாறுது. அதாவது இந்த கட்டாரி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பரசுராமர் வச்சிருக்கிற மாதிரி, அது மழு அப்படின்னு சொல்லப்படுது. அதுவா மாறி அவருடைய காலை துண்டிச்சிருது. விசார சருமருடைய தந்தையான எச்சதத்தருடைய காலை துண்டிச்சிருது. துண்டிச்ச உடனே அந்த கணமே சிவபெருமான் தோன்றார். தோன்றி இனிமேல் வந்து என்னுடையதெல்லாமே உன்னுடையதாகவே இருக்கட்டும். நான் அணியும் மாலை, ஆடை, பிரசாதம் இதெல்லாமே உன்னுடைமையாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவர் அணிஞ்சிருந்த ஒரு கொன்றை மலர் மாலை எடுத்து விசார சர்மருக்கு போடுறார். போட்டதும் அவர் வந்து அவருடைய தகப்பனாருக்கு கால் சரியா வந்துருது, முன் போலவே ஆகிறது. இவர் வந்து சண்டீஸ்வரராக, இவர் சிவபெருமான் ஆணையிட்டதால் சண்டீஸ்வரராக அவருடைய அந்த முற்பெயர் வந்து இல்லாம சண்டீஸ்வரர் அப்படிங்கிற சிவநாமமும் அதுல இருக்கு இல்லையா, ஈஸ்வரருங்கிறது சனீஸ்வரர், அது மாதிரி ஆகி அவருக்கு வந்து கோவில்ல அவருடனேயே அவர் வந்து கலந்துடுறாரு. சிவபதவி அடைஞ்சிடறார். பூதகணங்களுக்கெல்லாம் தலைவனா ஆக்கிடுறாரு. பூதகணங்களுக்கெல்லாம் தலைவனா ஆக்கி பொருட்களுக்கும் அவரே உரியவர் அப்படின்னு வச்சதுனால அவர் வந்து கருவறைக்கு கொஞ்சம் வெளியில ஒரு சின்ன சன்னதி மாதிரி அமைச்சு, தனிச்சன்னதியும் இருக்கும் அவருக்கு. பெரிய கோவில்கள்ல அதாவது நம்ம பிரகாரத்தை சுற்றி வரும்போது அந்த அபிஷேக தீர்த்தம் விழும் இல்லையா, அந்த தொட்டில இருந்து கொஞ்சம் தள்ளி உள்பக்கம் மேல வந்து விஷ்ணு துர்க்கை இருப்பாங்க. அந்த அபிஷேக தீர்த்தத்துக்கு நேரம் மேல விஷ்ணு துர்க்கை இருப்பாங்க. இவர் வந்து இன்னும் கொஞ்சம் தள்ளி உட்புறம் இருப்பார். இப்போ வந்து பெரிய கோவில்கள்ல பாத்தீங்கன்னா அந்த நம்ம சுற்றி வர்ற பாதையில சின்னதா தனி சன்னதி. எனக்கு நாங்க இருந்த ஒரு கோவிலே எனக்கு மனக்கண் முன்னால வருது அப்படியே சொல்றேன். அதாவது அபிஷேக தீர்த்தத்துக்கு பக்கத்துல அவர் வந்து உள்ளக்க சன்னதிக்குள்ள கருவறைக்கு வெளியே இருப்பார். அங்கே நாங்க வந்து ஒரு ஜன்னல் மாதிரி சாளரம் இருக்கும், அது வழியா அவரை தரிசனம் பண்ணிட்டு வருவோம். பெரிய கோவில்கள்ல எப்படின்னா தனி சன்னதியே சிவபெருமான் சன்னதியே பார்த்த மாதிரி, அதாவது நேரா பார்த்த மாதிரி இல்லாம அந்த பக்கவாட்டுல அபிஷேக தீர்த்தம் விழுகிற இடத்துக்கு பக்கத்துல இந்த சண்டீஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க முதல்ல, அவருக்கான சன்னதி இருக்கு. இவர் சிவகணங்களுக்கெல்லாம் அதிபதி மட்டும் இல்லாம சிவபெருமானுடைய பொருட்களுக்கெல்லாம் இவர் காவல் மாதிரியும் உரியவர் மாதிரியுமே கொண்டாடப்படுறார். அதனால நம்ம என்ன செய்யணும்னா, சண்டிகேஸ்வரரை தரிசிக்கும் போது நம்ம இப்படி போய் இப்படி வந்து அவரை எட்டி பார்த்துதான் தரிசிப்போம் இல்லையா? அப்படி பார்க்கும்போது எந்த விதமான சப்தமும் எழுப்பாம நாங்க இந்த சந்நிதியிலிருந்து இறைவனின் அருளை தவிர வேறு எதையும் எடுத்து செல்லவில்லை அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு அப்படியே வந்துட வேண்டியது. அதை விட்டுட்டு சிலர் வந்து அவரை கை தட்டி இது பண்ணுவாங்க, வழிபடுவாங்க. சிலர் வந்து துணியில இருக்கிற நூலை எடுத்து போடுவாங்க. அதெல்லாம் கூடவே கூடாது. அவர் தியானத்துல இருக்கிறவர். மனசுக்குள்ள நாம வந்து நீங்க வந்து அவருக்கு வந்து அவருடைய பொருட்களுக்கும் கணங்களுக்கும் காவலா இருக்கீங்க, நாங்க இந்த கோவிலுக்கு வந்து எம்பெருமானுடைய அருளை தவிர வேற எதையும் எடுத்து போகல அப்படின்னு சொல்லிட்டு அவரை தரிசனம் பண்ணி வணங்கிட்டு வந்துட வேண்டியது. இது வந்து சண்டிகேஸ்வரரின் கதை. சண்டீஸ்வரர்னு சொல்லலாம், சண்டிகேஸ்வரர்னு சொல்லலாம். இது வந்து நாயன்மார்கள்ல இவரும் ஒருத்தர். இதுவே ஒரு பெரிய ஆச்சரியம், இது வரைக்கும் யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. சண்டீஸ்வரர் வந்து அவர் வந்து மற்ற அந்த தெய்வங்களை மாதிரி, அந்த பிரகாரத்துல இருக்கிற தெய்வங்களை மாதிரி அவரும் ஒருவர் தான் நினைச்சிருப்பாங்க. இவர் நாயன்மார்கள்ல ஒருவரா இருக்கிறார். இன்னைக்கு வந்து சண்டிகேஸ்வர பெருமான், சண்டீஸ்வர நாயனாருடைய கதையை பார்த்தோம். நாளைக்கு இன்னொரு கதையை பார்க்கலாம். அது வரைக்கும் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நாளைய பதிவையும் பாருங்க. இந்த பதிவை பார்த்ததுக்கு உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.